கடந்த 27/6/2025 காலையில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா திருமங்கலம் மடப்புரம் அந்த காளியம்மன் கோவில் இருக்கு. அந்த காளியம்மன் கோவிலுடைய காவலாளியாக அஜித்குமார் என்கிற இளைஞர், 29 வயது இளைஞர் வந்து வேலை பார்த்துட்டு இருக்கிறாரு. இப்போ என்ன அவர் மேல ஒரு குற்றச்சாட்டு வந்துச்சு அப்படின்னாக்கா, அங்கே வந்துட்டு ஒரு அம்மையார் வந்து கார்ல வந்ததாகவும் தன் தாயாரோடு வரும்போது கார் பார்க்கிங் நிறுத்தும் போது அந்த சாவியை வந்து அஜித்குமார் வந்து வாங்கி காரை நிறுத்தினதாகவும், அதன் பிறகு வந்துட்டு கார் எடுத்துட்டு கொஞ்சம் தூரம் போன பிறகு அந்த அம்மையார் திரும்பி பையில் வச்சிருந்த நகையை பார்க்கிற போது ஒரு 9.5 பவுன் நகை வந்து காணாம போச்சு, அது வந்து அஜித்குமார் தான் எடுத்திருப்பாருன்றது கோவில் நிர்வாகத்தினரும் ஒரு புகார் கொடுத்திருக்காங்க. கோவில் நிர்வாகத்தினர் என்ன பண்ணிருக்காங்கன்னா, காளியம்மன் கோவில் நிர்வாகத்தினர் அந்த அஜித்குமாரை கொண்டு போய் போலீஸ் ஸ்டேஷன்ல ஒப்படைச்சிருக்காங்க. திருபுவனம் போலீஸ் ஸ்டேஷன்ல ஒரு 1 மணி 12 மணிக்கு ஒப்படைச்சிருக்காங்க. 12 மணி வாக்கில். அப்போ வந்துட்டு என்ன பண்றாங்கன்னா, ஒரு ஸ்பெஷல் டீம் வருது, டிஎஸ்பி அனுப்புனாங்க, எஸ்பி அனுப்புனாங்கன்னு சொல்லிட்டு அந்த ஒரு டெம்போ வேன், அதுல வந்து மொத்தம் 6 பேர், டிரைவர் ஒருத்தர், மீதி 5 போலீஸ். இவங்க அந்த 6 பேருமே வந்து யூனிஃபார்ம் போடல, எல்லாம் வந்து டி ஷர்ட்டு ட்ராக் பேண்ட் போட்டிருந்தாங்க. அதுக்கப்புறம் ஒருத்தருக்கு லுங்கிலாம் கட்டியிருந்தார். இந்த பையனை அங்கிருந்து ஸ்டேஷன்லேருந்து வாங்கிட்டு போய் கடுமையாக அடிக்க ஆரம்பிக்கிறாங்க. அதாவது வேனுக்குள்ளே வச்சு டார்ச்சர் பண்ணுறாங்க, அடிக்கிறாங்க, கொஞ்சம் தூரம் கூப்பிட்டு போகிறாங்க. ஒரு குளத்துல வச்சு அடித்து ஒரு கம்மாய் கூட்டு போய், அதாவது அந்த கம்மாய்க்கு நேற்று நான் போயிருந்தேன், மானாமதுரை போகிற வழியில் ஒரு 5 கிலோமீட்டர் தொலைவில் இருக்குது, யாருமே இல்லாத ஆரவாரம் இல்லாத ஒரு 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 இடம். அந்த இடத்துல போய் நின்று வச்சு அந்த பையனை அடிக்கிறாங்க. அதுக்கப்புறம் இரவு முழுக்க அந்த டிராவல்லே வச்சு அவனை அடிக்கிறாங்க. அடிக்கும்போது பஸ் ஸ்டாண்டில் இறக்கி வச்சு முட்டி போட வச்சிருக்காங்க ஒரு 12 1 மணிக்கெல்லாம். இதை பார்த்த சாட்சிகளும் இருக்கிறாங்க, சிறுநகரன்றதுனால. மறுநாள் வந்து காலைல 6 மணிக்கு அஜித்குமாருடைய தம்பி நவீன்குமாரையும் உள்ள வந்து அவனையும் அடிச்சு எழுப்பி வீட்டெல்லாம் சோதனை போடுறாங்க, நகைலாம் இல்லைன்னு சொல்லி அவரையும் கூட்டு போயிடுறாங்க. அஜித்குமாருடைய 2 நண்பர்கள் உடன் வேலை செய்யக்கூடிய வினோத், பிரவீன் என்ற 2 பேரையுமே போலீஸ் இழுத்துட்டு போறாங்க. இழுத்துட்டு போய் அந்த திருப்பி கம்மாயில வச்சு அடிச்சு அவங்க, அதாவது ஒரு பைப்பு, அதாவது இந்த பைப்பை வச்சு பிளாஸ்டிக் பைப்பை வச்சு அடிக்கிறாங்க. அவங்க தம்பி வந்து முட்டி போட வச்சு அடிக்கிறாங்க. அவர் சட்டெல்லாம் கிழிக்கப்படுது, அஜித்குமார் சட்டை. அவர் வழி இல்லாமல் அண்ணன் சட்டை கிழிக்கப்படுதுன்னு சொல்லி தன்னோட டிஷர்ட்டை கழட்டி அண்ணனுக்கு மாட்டி விடுறாரு. அந்த அடிபடுற காட்சியில் உள்ள அஜித்குமார் அடிக்கிற அந்த வீடியோ இருக்கு பாருங்க, டிஷர்ட்டு, அது வந்து அவங்க தம்பி கொடுத்த டிஷர்ட் தான் போட்டிருந்தார். அதுக்கப்புறம் வலி தாங்க முடியாம நான் தான் திருடினேன், கோவிலுக்கு பின்னாடி இந்த நகை இருக்கு அப்படின்னுட்டாங்க. திருப்பி கோவிலுக்கு வராங்க, பின்னாடி பார்த்தா நகையை காணோம். அவர் சொல்றாரு, சார் நான் திருடல, என்னால் வலி தாங்க முடியலன்றதுக்காக தான் சொன்னேன், நான் எங்க எப்படி எடுத்திருப்பேன். அவரால் என்ன ஆனாலும் இந்த அடியை வந்து தற்காலிகமாக எடுத்து வைக்கிறதுக்காக அவர் சொல்லியிருக்கிறாரு. அப்ப என்ன இதுல வந்து தெரியுது அப்படின்னா, ஒரு போலீஸ் வந்து அடிக்கு பயந்துட்டே பல நேரங்களில் வந்துட்டு வலி தாங்க முடியாம வந்து குற்றத்தை வந்து ஒப்புக்கிற ஒரு சூழல் இருக்கு பாருங்க சிஸ்டம். இதுதான் கேவலமான ஒரு அராஜகமான சிஸ்டம் காவல்துறையில இருக்கு. இப்ப அவர் இப்படி சொன்ன பிறகு என்ன பண்ணிருக்கிறாங்கனாக்க, திருப்பி எங்கிட்டே போய் சொல்லிவிடான்னு சொல்லி அவரை கீழே தள்ளி அந்த 5 போலீஸும் செருப்பு காலாலே முகத்துல, நெஞ்சில, பிரைவேட் பார்ட்ஸ், உடம்புல எல்லா பகுதியிலும் மிதிக்கிறாங்க. ஆபாசமா பேசுறாங்க. உன் அம்மாவை கொண்டு வந்துருவோம், உன் வேலை கஞ்சா கேஸ் போட்டுருவோம். அது மட்டும் இல்லாம தண்ணி வாங்கிட்டு வர வச்சு அதுல வந்து சில்லுன்னு அந்த தண்ணி ஐஸ் வாட்டர் வாங்கி வச்சு மிளகாத்தூளை கரைச்சி கண்ணுலையும் வாயிலையும் அந்த பையன் இதுல ஊத்துறாங்க. அடிச்ச அடியில விழா எலும்பு முறிஞ்சு அப்படியே செத்து போயிட்டான். பின்னணியில நிறைய கேள்விகள் இருக்கு. இந்த 9.5 பவுன் நகைக்கு இப்படி ஒரு சிஸ்டம் இருக்குமா?
அப்படின்லாம் ஒரு கேள்வி வரும்போது 2-3 கதைகள் சொல்றாங்க. ஒரு கதை என்னன்னா, அந்த பையன் வந்து இவங்களை விடும்போது அந்த வயதான அம்மாவை கூட்டு போனாங்க இல்லையா, அப்போ வந்து ஒரு 500 ரூபா, 5 பேர் வேலை செய்கிறோம், ஆளுக்கு 100 ரூபா கொடுங்க, ஏன்னா அந்த தள்ளு வண்டி வச்சு கூட்டு போகணும் வயசானவங்களை, நான் கொடுக்க முடியாதுன்னு ஏற்பட்ட தகராறுனால இந்த பையன் மேலே ஒரு பொய் வழக்கு போட்டாங்கன்ற ஒரு பேச்சும் அங்கே அடிபடுது. 2, ஒரு சென்னையில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு ஆஃபீஸர், இன்னைக்கு அதையும் பத்திரிகையில் வந்திருக்கு, அவங்க கொடுத்த அழுத்தின் அடிப்படையில் தான் எஸ்பி வந்து டிஎஸ்பி அலாட் பண்ணி இவ்வளோ தூரம் சித்திரவதை பண்ணதுன்றது ஒரு பேசிக்காக சொல்லப்பட்டது. இதில் என்ன முக்கியமாக கவனிக்க வேண்டியது இருக்குன்னா, இந்த தனியார் டெம்போ வேனை வச்சுக்கிட்டு ஒரு கூலிப்படை மாதிரி ரவுடிகள் மாதிரி அந்யூனிஃபார்மில் போய் இப்படி லுங்கி கட்டிட்டு போய் அடிக்கிற இந்த மெத்தேடு வந்து காவல்துறையினுடைய சிஸ்டத்தில் இருக்கா? ஒரு கூலிப்படை தான் என்ன பண்ணுவாங்கன்னா, ஒருத்தர் மிரட்டுறதுக்காக தூக்கிட்டு வந்து வண்டியில் வச்சு அடிச்சிட்டு இருப்பான். அதே சிஸ்டம் காவல்துறையில இருக்கு. கொலை செய்த குடும்பத்தினருக்கு போராடும் போது ஒரு வார்த்தை விடுறாங்க பாருங்க, எங்க வீட்டுக்காரங்க மட்டுமா செஞ்சாங்க, அவங்க மேல் உத்தரவு மேலிடம் உத்தரவினால் தானே எங்க வீட்டுக்காரங்க இதுல இன்வால்வ் ஆனாங்கன்றாங்க. அப்ப மேலிடம்னா யார்? இதுல ஒரு ஃபேக்கான எஃப்ஐஆர் போட்டிருக்காங்க. 303 எஃப்ஐஆர்ல பாக்குறேன், 303 திருபுவனம் ஸ்டேஷனுடைய எஃப்ஐஆர்ல, அதாவது கொலையாளியுடைய கூற்றை முதல் தகவல் அறிக்கையாக போடுறான். இவங்க ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காங்க இவங்க குடும்பத்தினர், அது என்ன எஃப்ஐஆர் ஆக்கப்படலை, மேபி பின்னாடி சேர்க்கப்படலாம். அதனாலதான் வந்து நம்ம வச்ச டிமாண்ட் வந்து 1 கோடி ரூபாய் காம்பன்சேஷன் கொடுக்கணும். காரணம் என்னன்னாக்கா, போலீஸ் செத்து போனாங்கன்னா தனிநபரால உடனே 1 லட்சம் கொடுக்குறாங்க. போலீஸ் அடிச்சு கொடுக்குறாங்கல்ல, அதுக்கு ஏன் கொடுக்குறோம்? ரெண்டும் சொல்ல போனா போலீஸ் அடிச்சு கொலை வரைக்கும் 2 கோடி ரூபாய் கொடுக்கலாம். ஸ்டேட்டுடைய கொலை அது, ஸ்டேட் மெக்கானிசம் பண்ற கொலை அது. அதான் அந்த காம்பன்சேஷன் கொடுக்கணும், அரசு வேலை கொடுக்கணும், அதெல்லாம் அரசு வேலை கொடுக்குறோன்னு சொல்லிட்டாங்க. சிபிஐ என்கொயரி பண்ணணும்னு கேட்டிருந்தோம், அதுக்கும் அவங்க ஒத்துக்கிட்டாங்க. இந்த தனிப்படை சிறப்பு படைன்றதெல்லாம் வந்து ஒழிக்கப்படணுன்றது நம்ம மிக முக்கியமான டிமாண்ட். அது தேவையே கிடையாது. நீங்க வந்து விசாரணை பண்ணும்போதும் சரி, ஒருத்தர் அரெஸ்ட் பண்ணும்போதும் சரி, சீருடை அணிஞ்சிட்டு தான் போகணும். இதுதான் போலீஸுடைய சிஸ்டத்தில் இருக்கு. 1997ல டிகே பாஸ் வெஸ்ட் பெங்கால் என்கிற வழக்கில், டிகே பாஸ் வெஸ்ட் பெங்கால் வழக்கில் ஜஸ்டிஸ் ஏஎஸ் ஆனந்தும் குல்ஜீத் சிங்கும் கொடுத்த 11 கட்டளைகள் இருக்கு. கைது செய்யப்படும் போது காவலர்கள் கணிக்க வேண்டிய 11 கட்டளைகள். யூனிஃபார்ம் போட்டிருக்கணும், நேம் பேட்ச் இருக்கணும், கஸ்டடி மெமோ தயாரிக்கணும், 24 ஹவர்ஸ்க்குள்ள கொண்டு போய் கோர்ட்டில் ஒப்படைக்கணும். ஆனால் நீ கோர்ட்டில் ஒப்படைக்காம 24 ஹவர்ஸ் நீ டார்ச்சர் சென்டரா மாற்றி வச்சிருக்க. ஸோ இது வந்து ஒரு NHRC தமிழ்நாட்டில் 25 கொலை நடந்திருக்குன்றாங்க, 31 கஸ்டடி டெத் நடந்திருக்குன்றாங்க. இதுவரை நேஷனல் ஹியூமன் ரைட்ஸ் கமிஷன் ஒரு கேஸ்ல கூட இங்க வந்து சூமோட்டோ எடுத்தோ இல்லாட்டினா பெட்டிஷன் பார்த்தோ இங்க வந்து விசாரணை பண்ணதில்லை. போலீஸ் ரெஃபார்ம் பத்தின இங்க ஒரு அவேர்னஸ் கிடையாது. இப்போ உதாரணத்துக்கு ஒரு இன்வெஸ்டிகேஷன் ஆபீசர் வந்து தமிழ்நாட்டில் வந்து மொத்தம் பிஎன்எஸ் வழக்கு வந்து கிட்டத்தட்ட 4.5 லட்சம் வழக்கு போடுறாங்க. 1600 போலீஸ் ஸ்டேஷன் இருக்கு சராசரியா, 1,40,000 போலீஸ் இருக்காங்க.
இன்வெஸ்டிகேஷன் ஆபீசர் 2000 பேர் இருக்காங்க. ஒரு இன்வெஸ்டிகேஷன் ஆபீசர் தமிழ்நாட்டில் 245 கேஸ் எடுத்து விசாரணை பண்றாரு. இன்டர்நேஷனல் லெவலில் என்ன சொல்றாங்கன்னா, ஒரு குவாலிட்டி இன்வெஸ்டிகேஷன் வந்து 18ல இருந்து 23 கேஸ் தான் பண்ண முடியுன்றாங்க. இவன் 245 பண்றான். அவர் எப்படி குவாலிட்டி இன்வெஸ்டிகேஷன் வரும்? இவனுக்கு தெரிஞ்ச ஷார்ட்கட் மெத்தட்லாம் லத்தியை கொண்டு அடிக்கிறது, துப்பாக்கி கொண்டு சுடுறது, ஆட்களை காயப்படுத்துறது. அதனால வந்த வினை தான் இது. இதுக்கு உள்ள சதியை பார்க்கணும். ஆளுங்கட்சியும் இதுல வந்து ஃபர்ஸ்ட் பணம் வாங்கி தருவதாக பேரம் பேசுறதா சொல்லப்படக்கூடிய செய்திகள்லாம் வெளியில வருது. அவங்க ஏன் பேரம் பேசினாங்க? நான் என்ன கேட்கிறேன், அந்த பூவை ஜெகன் ஏதோ ஒரு கட்ட பஞ்சாயத்து பண்றாருன்னு சொல்லி ஒரு எம்எல்ஏவை பிடிச்சி நீங்க அலைய விட்டுட்டு பண்றீங்களே, அப்ப 50 லட்சம் 10 லட்சம் வாங்கி தரேன்னு ஆளுங்கட்சியில வந்து சில பேர் பேரம் பண்ணாத பேர் கட்ட பஞ்சாயத்து கிடையாதா?